ரஹ்மான் ரஹீம். ஃபஸ்ட் நம்ம கசஸ் நபியுடைய பாடத்தை பற்றி பார்க்குறோம். ஆலிமா கோர்ஸில் கசஸ் நபியுடைய ரெண்டாவது பாகத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். சரியா? இப்போ கசசு அப்படின்னா என்ன அப்படின்னா சம்பவம்னு சொல்லுவோம். நபி என்ன அப்படின்னா நபிமார்களுடைய சம்பவம். சரியா? அதான் பாகம் ரெண்டில் மூணு நபிமார்களுடைய சம்பவத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல நூஹ் நபி, அப்புறம் ஹூத் நபி, சாலிஹ் நபி. சரியா? இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா முதல் பாடத்தை பற்றி பார்ப்போம். அவுது பில்லாஹ் மினஷ் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இப்போ வந்து இப்போ நூஹு நபியை பற்றி என்ன சொல்கிறோம் அப்படின்னாங்கன்னா ரெண்டாவது ஆதம்னு சொல்கிறாங்க. சரியா? நூஹு நபியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கு வந்து ரெண்டாவது ஆதம். நூஹு நபியோட உண்மையான பேர் வந்து நூஹு கிடையாது, நம்ம அப்துல்லா அப்படிங்கிற சம்திங் வரும். சரியா? அப்புறம் நூஹு அப்படிங்கிறது வந்து அழுக, அது ரொம்ப ரொம்ப அதிகமாக கத்தி கத்தி அழுவாங்களாம். அதனால தான் அவங்களுக்கு நூஹு நபின்னு பேர் வந்திருக்கு. அப்போ கத்தி கத்தி அழுகிறதுக்கு என்ன அப்படின்னா நாகன்னு சொல்லுவாங்க. நாக நாகனா கத்தி கத்தி அழுகிறது. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, அல் கிஸ்ஸத்தில் ஊலா. அப்போ ஊலா அப்படின்னா முதலாவது, அல் கிஸ்ஸத்துனா சம்பவம், அப்போ முதலாவது சம்பவம். அடுத்தது சஃபீனத்துனா கப்பல், நூஹி நூஹி நபியுடைய கப்பல். ஃபர்ஸ்ட் முதல் பாடத்தை பற்றி பார்க்குறோம். பகுத அப்படின்னா பின்னால், ஆதம் ஆதம் நபிக்கு பின்னால். ஃபர்ஸ்ட் பாரக்கல்லாஹு, பாரக்கல்லாஹுன்னா அல்லாஹ் பரக்கத்து செய்தான். ஃபீனா லேன்னு அர்த்தம், துர்ரியத்தினா சந்ததி. சரியா? சந்ததி. அப்போ யாருடைய சந்ததி அல்லாஹ் பரக்கத்து செய்தான்? ஆதம. அப்போ ஆதம் நபியோட சந்ததியிலே அல்லாஹ் பரக்கத்து செய்தான். இப்போ நம்ம என்ன கொண்டு வரணும்? அரபு வார்த்தையில பின்னாடிலேருந்து அர்த்தம் வச்சு முன்னாடி கொண்டு போகணும். அடுத்தது ஃபகான, ஃபகானா எனவே ஆனார்கள். ரிஜாலுன், ரிஜாலுன்னா ஆண்கள். கசீருன், கசீருன்னா அதிகமான. வ வானா வாங்கிறதுக்கு என்ன அரபு சொல்லுவாங்க? இன்னும்னு அர்த்தம். இன்னும். நிஷா, நிஷாகுன்னா பெண்கள். சரியா? அப்போ என்ன சொல்கிறாங்க? அந்த என்னது எனவே ஆனார்கள் அந்த சந்ததியில் அப்படி தலை பின்னாடி கொண்டு போகணும். சந்ததியில் அதிகமான ஆண்களும் இன்னும் அதிகமான பெண்களும் ஆகியிருந்தார்கள். அதான் இது முதல் முதல் வரைக்கும் உள்ள அர்த்தம். அதான். அடுத்தது வன் தசரத். வன் தசரத்னா என்ன அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வன் தசரத்னா பரவியது, பரவி அதிகமாக பெருகியதுன்னு சொல்லுவாங்களோ அதான். துரியத்தி, துரியத்னா சந்ததி, சந்ததி. அப்போ ஆதம யாரு சந்ததி அதிகமானது? ஆதம் நபி சந்ததி அதிகமானது. வ இன்னும் கசுரத்து, கசுரத்துனா என்ன? அதிகமானது. அதான் இல்லைன்னா அதான் சொல்கிறேன், ஆதம் நபி சந்ததி பரவி பெருகியது இன்னும் அதிகமானது. அடுத்தது அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? ஃபலவு ரஜ. ஃபலவு ரஜனா திரும்பி வந்தால்னு அர்த்தம். திரும்பி வந்தால் யார் திரும்பி வர்றாங்க? ஆதமு. ஆதமு நபி திரும்பி வந்தால் வ இன்னும் ர ரனா என்ன? பார் பார்த்தால். அவர் என்ன பா அவுலாதகு, அவுலாதகுன்னா அவருடைய சந்ததிகளை, சந்ததிகளை லமா அரப லமா ஹரப அப்படின்னா அவர் அறிந்து கொள்ள மாட்டார். சரியா? அப்போ என்ன சொல்றாங்க? ஆதம் நபி திரும்பி வந்தால் இன்னும் அவருடைய குழந்தைகளை, அதாவது சந்ததிகளை பார்த்தால் அவர் அறிந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? லா இது வலவு, வல வலவுனா என்ன? வலவு கீ வலவு கீழே, கீழேனா சொல்லப்பட்டால், லகுனா அவருக்குன்னு அர்த்தம். ஆ, அப்புறம் அவருக்கு சொல்லப்பட்டால், ஹாதிஹி, ஹாதிஹினா இவர்கள், இவர்கள் துர்ரியத்துக்க, துர்ரியத்து அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய சந்ததிகளாக, சந்ததிகளாக கான இருக்கும்னு அர்த்தம். இ- இவர்கள் உங்களுடைய சந்ததிகளாக இருக்கும். யா ஆதமு, ஐயா ஆதமுன்னா ஆதமே, ஆதமே இவர்கள் உங்கள் சந்ததிகளாக இருக்கும். லதஹஜப, லதஹஜபனா என்ன சொல்லியிருக்காங்க? ஆச்சரியப்படுவார். கசீரன் அதிகமாக. அப்போ அவருக்கு சொல்லப்பட்டால் ஆதமே இவர்கள் உங்களுடைய சந்ததிகளாக இருக்கும். அப்போ அப்போ என்ன அவர் என்ன பண்ணுவார்? அதிகமாக ஆச்சரியப்படுவார். அது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நாலு வரி மட்டும் சில நம்ம பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பேலன்ஸை நாளைக்கு பார்ப்போம். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் சில கமெண்டில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.